வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த எபிசோடில் TNPSC குரூப் ஃபோரில் Economics, அதாவது பொருளாதாரத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பதினைந்து கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு எட்டு கேள்விகள், மொத்தம் இருபத்தி மூன்று கேள்விகள். நம்ம நேர கேள்விகள் போகலாம். முதல் கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரியான பதில் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இரண்டாவது கேள்வி, உலகம் இன்று ஒரு கிராமமாக இயங்குவதற்கான காரணம்? ஏ பசுமை புரட்சி, பி தகவல் தொடர்பு புரட்சி, சி நீல புரட்சி, டி தொழில் புரட்சி. சரியான பதில் பி தகவல் தொடர்பு புரட்சி. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சரியான பதில் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நான்காவது கேள்வி, தேசிய வருமானம் ஒரு ஏ மத்திய அரசின் வருமானம், பி மத்திய மற்றும் மாநில அரசின் வருமானம், சி மொத்த காரணி வருமானம், டி பொதுத்துறையின் லாப வருமானம். சரியான பதில் சி மொத்த காரணி வருமானம். ஐந்தாவது கேள்வி, புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. சரியான பதில் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆறாவது கேள்வி, லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கியை குறிப்பிடுக. ஏ ஆந்திரா வங்கி, பி இந்திய ரிசர்வ் வங்கி, சி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, டி கனரா வங்கி. சரியான பதில் பி இந்திய ரிசர்வ் வங்கி. ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டில் டேஷாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு ஆகும். ஏ பதினொன்று, பி பனிரெண்டு, சி பதிமூணு, டி பதினைந்து. சரியான பதில் டி பதினைந்து. எட்டாவது கேள்வி, கீழ்காணும் வரிகளில் எது நேர்முக வரி அல்ல என்பதை குறிப்பிடுக. ஏ வருமான வரி, பி விற்பனை வரி, சி வெகுமதி வரி, டி சொத்து வரி. சரியான பதில் பி விற்பனை வரி. ஒன்பதாவது கேள்வி, எந்த வரியில் வரி நிகழ்வும் வரி சுமையும் ஒருவர் மீதே விழுகிறது? ஏ வருமான வரி, பி விற்பனை வரி, சி மதிப்பு கூட்டு வரி, டி சேவை கட்டண வரி. சரியான பதில் ஏ வருமான வரி.
பத்தாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. முதல் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பெறுதல், இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை மற்றும் தொழில் வளர்ச்சி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை வளர்ச்சி, நான்காம் ஐந்தாண்டு திட்டம் கனரக தொழில் வளர்ச்சி. இப்போ நேர பதிலுக்கு போயிடலாம். பதில் டி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை வளர்ச்சி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் கனரக தொழில் வளர்ச்சி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பெறுதல், நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வேளாண் மற்றும் தொழில் வளர்ச்சி. ஸோ டி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. பதினோராவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஒன்று, அணுசக்தி ஆணையம் ஹோமி ஜே பாபா என்பவர் தலைமையில் நிறுவப்பட்டது. நாட்டில் மேற்கொள்ளப்படும் அணுசக்தி நடவடிக்கைகள் குறித்த கொள்கையை இது வகிக்கிறது. இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் முதலாவது அணுசக்தி நிலையம் பம்பாய்க்கு அருகிலுள்ள டிராம்பேயில் அமைக்கப்பட்டு நடைபெறுகிறது. ஏ ஒன்று மட்டும், பி இரண்டு மட்டும், சி ஒன்று மற்றும் இரண்டு, டி ஒன்றுமில்லை இரண்டுமில்லை. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு. பனிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வேலைவாய்ப்பு உருவாகுதல், பி ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு மற்றும் சுயசார்பு, சி எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் முழு அளவிலான வேலைவாய்ப்பை உருவாக்குதல், டி பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதியுடன் வளர்ச்சி மற்றும் சமத்துவம். சரியான பதில் சி எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் முழு அளவிலான வேலைவாய்ப்பை உருவாக்குதல். பதிமூன்றாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டியல் ஒன்று ஒன்று இரண்டு. உலக சுகாதார நிறுவனம் பாரிஸ், பெண்கள் காப்பகம் ரோம், சி ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு நியூயார்க், பன்னாட்டு வேளாண்மை வளர்ச்சி நிதி ஜெனீவா. நேர பொறுத்ததுக்கு போயிடலாம். ஆன்சருக்கு டி நான்கு மூன்று ஒன்று இரண்டு. உலக சுகாதார நிறுவனம் ஜெனீவா, பெண்கள் காப்பகம் நியூயார்க், ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு பாரிஸ், பன்னாட்டு வேளாண்மை வளர்ச்சி நிதி ரோம்.
பதினான்காவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று பற்றி பற்றி தவறான தகவலை தருகிறது. ஏ சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெற்ற ஏழாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. பி நமது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமது எதிர்காலம் என்பது இதன் முக்கிய வாசகமாகும். சி இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது வீட்டுப்பட்டியல் மற்றும் வீட்டு கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு. டி கைபேசி, கணினி மற்றும் இணையம் பயன்படுத்துவோர் பற்றிய தகவல் சேகரிக்கப்படவில்லை. சரியான பதில் டி கைபேசி, கணினி மற்றும் இணையம் பயன்படுத்துவோரின் தகவல் சேகரிக்கப்படவில்லை. பதினைந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணி அல்லாதது எது? ஏ பல்வேறு மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை வழங்குதல். பி அரசாங்கத்திற்கான வங்கியாக செயல்படுதல். சி வங்கிகளின் வங்கியாக செயல்படுதல். டி தனி நபர்களுக்கான கடன் வழங்குதல். சரியான விடை டி தனி நபர்களுக்கு கடன் வழங்குதல். இதுக்கடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டு கேட்கப்பட்ட கேள்விகள் கேள்விகள் தொடருது. பதினாறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தவறானவைகள் எவை? ஒன்று, இந்திய உணவு பிரச்சினைத்தன்மை உணவு தானியங்களின் தேவை அளிப்பை சார்ந்ததாகும். இரண்டு, இந்திய உணவு பிரச்சனை தன்மை தரம் பகிர்வு பொருளாதாரம் சார்ந்தது. ஏ ஒன்று மற்றும் இரண்டு தவறானது. பி ரெண்டு மட்டும் தவறானது. சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி. டி ஒன்று தவறானது. சரியான பதில் சி ஒன்று மற்றும் இரண்டு சரி. பதினேழாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு திட்ட விடுமுறை காலம் பின்பற்றப்பட்டது. காரணம்: மூன்று ஐந்தாண்டு திட்டம் இந்தியா சீனா போரினாலும் இந்தியா பாகிஸ்தான் போரினாலும் பாதிக்கப்பட்டது. இவற்றுள் எது சரி என்று தீர்மானிக்கவும். ஏ ஏ மற்றும் தவறானது. பி ஏ தவறு மற்றும் ஆர் சரி. சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. சரியான பதில் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுக அறிமுகப்படுத்திய அமைப்பு? A I C A R, B I C M R, C ISRO, D C S I R. சரியான பதில் ஏ ஐசிஏஆர். பத்தொன்பதாவது கேள்வி, ஐந்தாண்டு திட்டத்தை வகுப்பது? ஏ தேசிய வளர்ச்சிக்குழு, பி பிரதம அமைச்சரின் அலுவலகம், சி ஐக்கிய நாட்டு சபை, டி திட்டக்குழு. சரியான பதில் டி திட்டக்குழு. இருபதாவது கேள்வி, பொறுத்துக. ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு, நாட்டு சமூக உதவி திட்டம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. சரியான பதில் சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு.
ஸோ சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. இருபத்தி ஓராவது கேள்வி, அந்நிய வெளியீட்டு இந்தியாவின் நவரத்ன நிறுவனங்கள்? A B H E L, B B P C L, C I O L, D I P C L. சரியான பதில் டி ஐபிசிஎல். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, நுகர்வோரியலின் தந்தை எனப்படுபவர் யார்? ஏ இந்திய நிதியமைச்சர், B Reserve Bank of India, C இந்திய பிரதமர், டி பன்னாட்டு நிதி நிறுவனம். சரியான பதில் டி பன்னாட்டு நிதி நிறுவனம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் பணக்கொள்கையை வடிவமைப்பது யார்? ஏ இந்திய நிதியமைச்சர், B Reserve Bank of India, C பிரதமர், டி பன்னாட்டு நிதி நிறுவனம். சரியான பதில் B Reserve Bank of India. நன்றி. நம்ம இன்னொரு கேள்வியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.